வக்ஃபு வாரியம்னா என்னன்னு தெரியாது நமக்கு.
என்னன்னு எங்களுக்கு தெரியாது. புதுசா தான் அந்த ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துக்கிறாங்க.
இப்ப புதுசு புதுசா 2 வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்தா அது எங்க இருக்குன்னே தெரியல.
அது கவர்மெண்ட் சப்போர்ட் இல்லாம எப்படி இந்த பிரச்சனை வரும்? வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரியாது, பதிகிறப்போ தெரியாதுங்களா? வந்து தெரியும் இல்லைங்களா?
இது ஏதோ ஒரு தீர்வு கிடைச்சாங்க 4 நாள் ஏதோ நிம்மதியா கண்டு நாள் இருப்போம். எதுக்கும் இல்லாத இல்ல இருக்குதுங்க. இன்னைக்கும் கூட காலையில போயிட்டு இன்னைக்கு எத்தனை சோறு தண்ணி எல்லாம் சீரழிஞ்சிட்டு வந்திருக்கிறேங்க.
பதிவுத்துறையில் கேட்டால் இது எங்களுக்கு தெரியாது, நீங்கள் கலெக்டரை போய் பாருங்க, இதை நம்ம தாசில்தாரை போய் பாருங்க அப்படின்னு சொல்லி அலக்களிக்கிறாங்க.
இந்த தொகுதியினுடைய எம்பியான ஆர் ராசா அவர்கள் எல்லாம் இருந்தாங்க. அவர் வந்து இங்கிருந்த பகுதியெல்லாம் பதிவு தடையெல்லாம் நீக்கிட்டோம், நாங்களாம் அந்த மாதிரி எதுவுமே செய்யலைன்னாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கும் நிலைமை என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய பதிவு தடை நீக்கவே இல்லை. வெறும் மக்களிடம் கேள்விக்கு பொய்யை சொல்லி ஏமாற்றி கொண்டு இருக்கக்கூடிய இது போன்ற இந்த பகுதி எம்பி எல்லாம் ஓட்டு கேட்கறதுனா மட்டும்தான் இங்க வர்றாங்களே தவிர இங்க இருக்கக்கூடிய மக்களின் எந்த பிரச்சனையும் தீர்க்கிறதுக்கு வருவதே இல்லை.
நாங்கள் வாங்கும்போது எல்லாம் கரெக்டாக தான் இருந்துச்சு. இப்போ நாங்கள் லோன் போட்டு 15 லட்ச ரூபா லோன் போட்டு வீடு கட்டிக்கிறோம். வந்து கட்டி முடிச்சு அந்த பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் லோன் கட்டி முடிச்சிருவோம். வந்து இந்த இடம் எங்கள் சொந்த எங்கள் பசங்களுக்கு எப்படி இந்த இடம் நாளைக்கு கிடைக்கும்? வந்து இந்த ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ லோன் எதுவும் எழுத கிடைக்கிறது இல்லை. நாங்கள் லோன் எழுதி முடிச்சாச்சு, வந்து வாங்கி வீடும் கட்டியாச்சு. இப்போ நாங்கள் லோன் வந்து பேங்க் தண்டமாக நாங்கள் கட்ட முடியுங்களா? வந்து இந்த இடத்த வந்து எழுதி கொடுத்து போக முடியுங்களா? எங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைக்கு ஏதாவது முடிவு கிடைக்கணும். வந்து நாங்கள் போராடி தான் இருக்கிறோம். வந்து என்ன முடிவு கிடைக்கணும் கவர்மெண்ட் ஒன்றும் சொல்லவே இல்லைங்க. வந்து கலெக்டர் ஆஃபீஸும் போய் எல்லாம் மனு கொடுத்துக்கிறாங்க. எங்கள் மாமனார் இதுக்காக நிறைய ரிஸ்க் எடுத்துக்கிறாப்பிள்ளைங்க வந்து. ஆனால் அவருக்கு முடியாமல் இருக்கிறாப்பிள்ளைங்க. அவருக்கால முடிஞ்சு எங்கள் வீட்டுக்காரர் பேர்ல அந்த இடம் இருக்குது. இப்போ நாங்கள் எங்கள் வீட்டுக்காருக்கு அப்புறம் எங்கள் பையன் பேருக்கும் பேர் இடம் மாற்றி எப்படி விற்க முடியும்?
இல்ல, இது புதுசு புதுசா
விற்கிறதுக்கான விடிவு என்ன? வந்து 15 லட்சம் லோன் மட்டும் இப்போ நான் கட்ட முடியுமா? வந்து இத்தனை வருஷத்துக்கு
இப்போ எம்ஓடி கேன்சல் பண்ண முடியுமா? லோன் பணம் ஏன்?
பண்ண முடியாது. இல்லை, பண்ண முடியாது சொல் எப்படி பண்ணுவாங்க? வந்து பத்திரம் பதிஞ்சு லோன் வாங்கிட்டோம். லோன் ஆனால் கட்டி தானே ஆகணும். நாங்கள் கட்டிட்டு தானே இருக்கிறோம். மாதம் மாதம் 20,000 வந்து மாதம் 20,000 கட்டிட்டு இருக்கிறோம். வந்து கட்டி முடிகிறப்ப எங்கள் பசங்களுக்கு இந்த இடம் இல்லைன்னா இப்போ நாங்கள் சம்பாரிச்சது எல்லாமே வேஸ்ட் தானே வந்து. அது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா வாங்கும் போது எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்போ இந்த பிரச்சனைன்னு சொன்னாங்கன்னா நாங்கள் இதுக்கு என்ன முடிவு எடுக்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். வந்து இப்போ லோனை கட்டி இந்த வீடு சொந்தம்னா எங்கள் பசங்களுக்கு எதுவுமே இல்லாமல் போயிடும். வந்து லோனு கட்டி லோன் வாங்கி வீடாவது மிச்சம் இருக்குன்னு பார்த்தா இப்போ அதுவும் இல்லை அப்படிங்கிற நிலைமையில இருக்குது.
25 வருஷத்துக்கு முன்னாடி கைட்டு போட்டதை இல்ல,
அதே நாங்கள் வாங்கும் போது எந்த பிரச்சனையுமே இல்லை. எல்லாமே கவர்மெண்ட் சார்பில் தான் பத்திரமெல்லாம் பதிஞ்சிருக்கிறாங்க.
பத்திரமே இருந்தது.
இப்போ அதே கவர்மெண்ட் இந்த பிரச்சனையை சொல்றாங்க அப்படின்னா அப்போ கவர்மெண்ட் சப்போர்ட் இல்லாம எப்படி பண்ண முடியுது?
கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சுங்க?
அப்ப அன்னைக்கு பத்திரம் பதியும் போது வந்து இது அவங்களுக்கு தெரியலைங்களா?
பதிவு பண்ணிருக்க கூடாதுல்ல.
பண்ணிருக்க கூடாதுல்ல. அன்னைக்கு வந்து கரெக்டா எல்லாமே யார்கிட்ட நாங்க வாங்கினோம், நாங்க யாரு எங்களுக்கு யார் கொடுத்துக்கிறாங்க எல்லா ப்ரூஃப்மே எங்கிட்ட இருக்குது.
இது புதுசு புதுசா சட்டம் போட்டு கொண்டு வந்தா
அன்னைக்கு வந்து எதுவுமே சொல்லாம இப்ப திடீர்னு பிரச்சனை சொல்றாங்க. வந்து இதுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கணும் வந்துங்க. எங்க பசங்களுக்கு நாளைக்கு இந்த வீடுங்க சொத்து வந்து இருக்கணுங்க வந்து இந்த இடங்கள் வந்து. இன்னைக்கு எல்லாம் முடிஞ்சு எல்லாருமே நிறைய பேர் லோன் போட்டு வீடு கட்டிக்கிறாங்க.
சைட் எதுக்கு போட்டு கொடுத்தாங்க?
நாங்கெல்லாம் வசதியான குடும்பம் இல்லைங்க. அன்னன்னைக்கு வேலை செஞ்சு சாப்பிட்றவங்க தான். கையில சொந்த காசு வச்சு லோன் வாங்கி வீடு கட்டுற அவசியமே எங்களுக்கு இல்லைங்க வந்து. இப்போ 15 ரூபா லோன் வாங்கி 20 லட்சம் 20 லட்சம் நாங்கள் கட்டணும் வந்து. அதுக்கு எங்க பசங்களை வேலை சேஃப்டியாவது பண்ணி வச்சிருப்போம் இல்லைங்களா வந்து. எதுவுமே இப்போ இல்லாம இருக்குது. வேற ஏதாவது விடிவு காலம் கிடைக்கும் தான் நாங்கள் போராடுறோம் வந்து. நன்றிங்க.
வணக்கங்க. நாங்க சிட்டிக்குள்ள வாடகை வீட்ல குடியிருந்துட்டு இருந்தோம். அப்போ கொஞ்சம் அவுட்டர்ல நம்மளுக்கு கொஞ்சம் கம்மியான விலையில கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லட்ச ரூபாய்க்கு உட்பட்டு நாங்க ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இங்க வந்து நாங்க வாங்குனோம். இந்த பகுதியில சைட்டு போட்டு 25 வருஷம் ஆகுதுன்னு சொல்றாங்கங்க. நாங்க இடம் வாங்கி ஒரு 17, 18 வருஷம் ஆகுதுங்க. இப்போ தற்சமயமா நாங்க அங்க வாடகை வீட்டுல குடியிருந்தவங்க, சரி அவுட்டரா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம போய் கொஞ்சம் சரி நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு இப்போ வீடு கட்டி நாங்க குடியிருக்கிறோங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க, இதெல்லாம் வகுப்பு வாரியத்துக்கு உட்பட்டதுன்னு சொல்லி சொல்றாங்க. இப்படி அவங்க சொல்றதுனால புதுசா நாங்க லோன் வாங்க முடியல, எங்களுக்கு கரண்ட் வசதி வர்றதில்ல, தண்ணி வசதியில இப்ப கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இருந்தாலும் வந்து எங்களோட இடத்த விற்கவும் முடியல, வாங்கவும் முடியல, லோனும் போட முடியல. அப்படிங்கிற போது இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. எங்க சித்தி கூட ஒரு இடத்த வாங்கி போட்டாங்க, பிள்ளை கல்யாணத்தப்ப விற்கலான்னு சொல்லிட்டு. அந்த இடம் என்ன செய்ய முடியலைங்க, விற்கவே முடியலைங்க. பிள்ளைக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைங்க, 27 வயசாச்சு. போய் கலெக்டர் ஆபீஸ்ல எல்லா பக்கத்துலயும் மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இது அரசு எப்படி எங்களுக்கு தீர்வு ஏற்படுத்தி கொடுக்கும்னு எங்களுக்கு தெரியல. அது நல்ல தீர்வு அவங்க ஏற்படுத்தி கொடுத்தாங்கன்னா அந்த ஏழை ஜனங்களை பார்த்து நல்லா இருக்கும்.
பேசுங்க செம்பினூர் பஞ்சாயத்துலுங்க. எங்கள் அத்தை வாங்கி 20 வருஷம் ஆச்சுங்க இடம் வாங்கிங்க. இடம் வாங்கி நான் சரி வீடு கட்டலாம்னு சொல்லி லோன் வாங்க போனேங்க பேங்க்குக்கு. அவங்க பத்திரப்பதிவு பண்ண சொன்னாங்க எங்கள் பேரில். ஆனால் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இது வக்ஃபு வாரி வந்து பிரச்சனை இருக்கிறனால இந்த கிரையம் பண்ண முடியாது, கவர்மெண்ட்லேருந்து எந்த இது வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நாங்கள் எங்கே போகிறோம், நாங்கள் 2 பசங்களை வச்சுக்கிறோங்க. எங்களுக்கு இடமே இல்லைங்க. நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருக்கிறோங்க.
இப்போ கவர்மெண்ட்ல வந்து இப்போ பிரதான் மந்திரி வீடு கட்டும் திட்டம், கலைஞர் வீடு கட்டும் திட்டம், இந்த மாதிரி எல்லாம் நிறைய வந்து வீடு கட்டுற திட்டம் எல்லாம் நிறைய இருக்குது. இப்போ இதுல ஏதாவது வந்து உங்களுக்கு ஏதாவது கேட்டீங்களா?
சரி
ஏதாவது என்ன சொல்றாங்க?
கேட்டாங்க, ஆனால் தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஏன்
இது வந்து கேஸ் நடக்குது, இது தர முடியாது, வக்வாரி கேஸ் நடக்குது, தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
இப்ப இந்த மாதிரி வீடு கட்டெல்லாம் முடியல, கவர்மெண்ட்டினுடைய திட்டங்கள் எதுவும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டர் ஏதாவது பாத்தீங்களா?
ஆமாம், கலெக்டர் ஆஃபீஸ் போனாங்க.
ம்.
சரி நீங்கள் 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பத்திரத்தெல்லாம் கொண்டு வாங்க, சரி பண்ணி தரேன்னு சொன்னாங்க.
ம்.
அவங்க எதுவும் நடவடிக்கை எடுக்கலைங்க.
ம்.
இப்போ எம்பி எலெக்ஷன் அப்போ நாங்கள் எல்லாம் போராட்டம் பண்ணாங்க.
ம்.
போராட்டம் பண்ணங்காட்டி அரசியல்வாதிகள் வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை வச்சுட்டாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் அதுக்கப்புறம் எந்த ரூல்ஸும் எடுக்கல, பண்ணி தரேன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அவங்க எதுவும் பண்ணலைங்க.
ம். ம்.
சார், நாங்கள் வந்து 20-25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடம் சைட் போட்டிருக்காங்க. 1989ல போட்டிருக்காங்க. நாங்கள் வாங்கினது 5 வருஷத்துக்கு முன்னாடிங்க. நாங்கள் வாங்கும் போது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லாமே சட்ட ரீதியாக ஈஸி பட்டா கிட்டான்னு எல்லாமே நாங்கள் பார்த்து செக் பண்ணி தான் வாங்கினோம். இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி ஏன்னா வக்ஃபு வாரியம்னு சொல்லிட்டு அது என்னமோ புதுசாக சொல்லி நம்ம என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. அது ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பதிவு பண்ணுறதுனாக்கா அதுக்கும் இப்போ பதிவு பண்ண முடியாது. நம்ம விற்கலாம்னு நினச்சாலும் இப்போ விற்க முடியல.
வாங்கலாம்னு நினைச்சாலும் எதுவும் பண்ண முடியலைங்க, லோனும் போட முடியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா யாரோ எதுவும் வரணும், வீட்டு வசதியோ இல்லை கரண்ட் லைனு எதுவுமே தர மாட்டேங்கிறாங்க. ரோடு வசதி எதுவுமே இங்கே இல்லை. இதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாதுங்க. இது வந்து வக்ஃபு வாரிய சொந்தங்கிறதுனால நம்ம எதுவுமே பண்ண முடியாது இப்போதைக்கு அப்படின்ட்டாங்க. சரி, இந்த ஏரியா நம்ம வந்து கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்தோம்னா நம்ம சென்னையிலையும் மனு கொடுத்துருக்குதுங்க. அங்கே கொடுத்தாலும் அவங்க வந்து சரி எல்லாம் ஸ்டெப் எடுத்துருக்குறோம் அப்படிங்கிறாங்க. பட் ஆனால் எந்த ஸ்டெப்பும் இது வரைக்கும் எடுத்த பாடை காணும். நம்ம இந்த தொகுதி எம்பி ராசா அவர்கிட்டயே சொல்லி எல்லாம் பண்ணிச்சுங்க. அதுக்கும் அவர் எல்லாம் சரியா போயிருங்க, சரியா போயிடுச்சுங்க, எல்லாமே எல்லாமே என்ன ரிஜிஸ்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் போனோம்னா ரிஜிஸ்டர் ஆக மாட்டேங்குது, விற்கவும் முடியல, வாங்கவும் முடியலைங்க. மறுபடியும் மறுபடியும் அது செய்யறேன் இது செய்யறேன்னு சொல்லியிருக்காங்க, என்ன தெரியல. ஆனால் எல்லா ப்ரூஃப் நம்ம கொடுத்து எல்லாமே பார்த்து தான் வாங்கியிருக்குது. இப்போ திடீர்னு இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நிற்கிது. இது நம்ம யாருக்கிட்ட போய் முறையிடுன்னு இன்னும் தெரியல. இதுக்கு மேலே
போனோங்க. திங்கக்கிழமைக்கு பத்திரத்து ஆபீஸ் போனதுக்கு என்னை இது வண்டிங்க அளக்குட்டாங்க. அளக்குட்டு இது எடுங்க அதை எடுங்க அப்படின்னு சொல்லி நாங்களும் எல்லாம் எடுத்தோங்க. எடுத்ததுக்கப்புறம் அந்த இவியில போய் பார்க்க சொன்னாங்க. அவியிலையும் பார்த்தனுங்க. பார்த்ததுக்கு இது வந்துங்க இது வப்பேரி கேஸும் இல்லை, இது இல்லை, இது வந்து கோயில் நிலம், இது வந்து நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது, பத்திர பதவி ஆகாது, நீங்க எங்க போய் பார்ப்பீங்களா பாருங்க அப்படி. ஏனையா எங்க போய் பாருங்க இதுன்னு சொல்றீங்களா, எங்களுக்கு என்ன தெரியுங்க இப்படி சொல்றீங்களா? அப்ப நீங்க பதிவு வேண்டாம் இருந்திருக்கணுங்களா முதல்ல பத்திரத்தை நீங்க முதல்ல இந்த பூமி வந்து கோயில் பூமின்னு சொல்றீங்களா? அப்ப இந்த பூமி வந்து நீங்க வண்டி இருக்கக்கூடாதுங்களா, பத்திரப்பதிவு வண்டி இருக்கக்கூடாதுல, அப்ப எனக்கு பத்திரப்பதிவு பண்ணின்னு நாம அங்க கேட்டதுக்கு என்னம்மா நீ ஒருத்தி இந்த அதிகாரம் பேசுற, அப்ப நீ போய் எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து நீ பண்டு அப்படின்னா எல்லார்த்திட்டையும் வந்து சொன்னா மக்களை வந்து நம்ம இப்ப எங்க பிரச்சனையை தான் சால்வ் பண்ற மாதிரி மக்களும் முதல்ல ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க. மக்களை ஒத்துழைச்சா தானங்க நாமளும் எல்லாம் பண்ண முடியும். இவிய சொன்னா எங்களுக்கு என்ன இவிகளுக்கு என்ன அப்படின்ட்டு கம்முன்னு விட்டுறாங்க. நான் எல்லார்த்திட்டையும் வந்து சொன்னாலும் இவ எதுவுமே நடவடிக்கை எடுக்கவே மாட்டேங்கிறாங்க.
இப்போ இது தொடர்பா வந்து கலெக்டரை பத்த அதிகாரிகளை பாத்தீங்களா?
கலெக்டர் போலிங்க, பத்திரத்து ஆபீஸ் மட்டும்தான் நான் போனோங்க. பத்திரத்து ஆபீஸ் போனதுக்கு தான் பையன் மட்டும்
அவர் ஐயா வந்தார்ல, இவர் வீட்டுக்காரர்
போராட்டம் எல்லாம் போராட்டத்துக்கெல்லாம் கலந்துக்கிட்டீங்களா? இங்க நிறைய உண்ணாவிரத போராட்டம், ஆர்ப்பாட்டம் எல்லாம் நடந்துச்சு, அதெல்லாம் போனீங்க?
பையன் மேல வந்தானுங்க, நான் வெள்ளிங்க பையன் மேல வந்தாங்க. பையனும் வந்த கடைசியில பையனும் இறந்துட்டானுங்க. இந்த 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 இடத்தனால மனநிலையினால இறந்துட்டானுங்க. என்ன பண்ண முடியுங்க? அப்ப நான் இப்போ நம்பாம கஷ்டத்துல நஷ்டத்துல இருந்து இன்னைக்கு நான் வெளியே வர முடியாத எத்தனை சீரழிவுல இருக்கிறேங்க. எனக்கு நோவு வந்து கால் வலியோட எத்தனை சீப்பறுத்துட்டு இருக்கிறேங்க. இது ஏதோ ஒரு தீர்வு கிடைச்சாங்க 4 நாள் ஏதோ நிம்மதியா கண்டு நாள் இருப்போம். எதுக்கும் இல்லாத இல்ல இருக்குதுங்க. இன்னைக்கும் கூட காலையில போயிட்டு இன்னைக்கு எத்தனை சோறு தண்ணி எல்லாம் சீரழிஞ்சிட்டு வந்திருக்கிறேங்க.
எங்கள் பேர் மாதையனுங்க. 3-4 வருஷம் ஆகுது வாங்கி. இன்ன வரைக்கும் இடத்த வாங்கி ஒரு லோனு போட்டு வீடு கட்டலாம்னா வீடும் கட்ட முடியல.
இடத்த வாங்கி.
இன்றைக்கி ஒரு கையில் காசு இல்லாத ரொம்ப ஒரு இதாக இருக்கும். அதனால எங்களுக்கு வந்து லோனு போடணும். ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து ரத்து பண்ணி நம்மளுக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ணுற மாரி ரெடி பண்ணி கொடுக்கணும். எங்களுக்கு நல்லதே பண்ணணும். இப்போ வந்து முதலமைச்சர் ஐயா தான் நம்மளுக்கு எல்லாமே பண்ணணும். ஆனால் இன்ன வரைக்கும் சென்னையில் போய் எல்லாமே போராட்டம் பண்ணாங்க. ஆனால் இதை பற்றி எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு அவர்.
என் பேர் சரவணனுங்க. இப்போ வந்து இங்கே வந்து இந்த செம்பியநல்லூர் பஞ்சாயத்தில் ரங்கா நகருங்கிற ஏரியாவில் இருக்கிறோம். இது வந்து இப்போ இந்த சைட்டில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா அம்மா வந்து இங்கே ஒரு 2 சைட் வாங்கியிருந்தாங்க. அதில் பார்த்துட்டிங்கன்னா அப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ எங்களுக்கு அந்த இடத்த கொடுக்கையில நாங்கள் வந்து வீடு கட்டிடலான்னு வந்தோம். வீடு கட்டலான்ட்டு வர்றப்போ அப்பவும் எந்த பிரச்சனையும் இல்லை. வீடு கட்டுற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. வீடு கட்டி முடிச்சு நாங்கள் ஏதோ கையில் கடனை உடனே வாங்கி வீடு கட்டினோம். வீடு கட்டி முடிகிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் சரி நமக்கு ஒரு கஷ்டமான சூழ்நிலை, ஒரு ஹாஸ்பிட்டல் செலவுன்ட்டு பேங்க்கில் லோன் கேட்கலான்ட்டு போனோங்க. டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு அங்கே போன இடத்துல பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி இது உங்களது வந்து முஸ்லீம் வக்ஃபு போர்டில் இருக்குங்க, ஸ்டே வாங்கியிருக்கிறாங்க, நீங்கள் இந்த மாதிரி லோன் வாங்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அதை பற்றி என்ன ஏதுன்னு கேட்கலான்னு எல்லா பக்கம் கேட்குறப்போ இந்த மாதிரி இது நிறையா பக்கம் இருக்கிறதா சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு அதை பற்றி எதுவும் தெரியாது. கவர்மெண்ட்டே தான் வந்து எங்களுக்கு டாக்குமெண்ட் போட்டு கொடுத்துச்சு, தனி பட்டா கொடுத்துச்சு, எல்லாமே கொடுத்துச்சு. ஆனால் இப்போ இந்த மாதிரி கவர்மெண்ட்டே இப்படி சொல்கிறப்போ எங்களுக்கு அது கொஞ்சம் ரொம்ப மனவேதனை தருது. அப்புறம் இது சம்மந்தமாக வந்து நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸ் போனோம். கலெக்டர் ஆஃபீஸ் பல முறை போயிட்டோம். தாசில்தார் ஆஃபீஸு, அவினாசி தாலுக்கா ஆஃபீஸு, மெட்ராஸ் எல்லா பக்கமும் போயிட்டு வந்துட்டோங்க பல முறை. ஆனால் இதில் எந்த ஸ்டெப்புமே ஒரு நம்ம கவர்மெண்ட் வந்து எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்கலை. நாங்களும் ஏதாவது இதுக்கு ஒரு தீர்வு வந்துடாதா அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கிறோம். ஆனால் இது நாள் வரைக்குமே இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் ஆச்சுங்க. இது நாள் வரைக்குமே எந்த தீர்வும் கிடைக்கல. இதனால் பல பேர் வந்து மன உளைச்சல் ஏற்பட்டு ஒரு ரொம்பவுமே எல்லாம் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிற அளவுக்கு கண்டிஷன் எல்லாம் எல்லாருக்கும்
மன உளைச்சல்.
மன உளைச்சலாகி ரொம்பவுமே மனவேதனையில் இருக்கிறாங்க. இதுக்கு வந்து கூடி சீக்கிரம் நம்ம கவர்மெண்ட் வந்து ஒரு நல்ல ஒரு தீர்வு கொடுக்கணும்னு நம்ம எல்லா சார்பாக நம்ம கேட்டுக்கிறோம். ஏன்னா இதில் வந்து நாங்கள் மட்டும் சம்மந்தப்படல, கிட்டத்தட்ட ஒரு 400 சைட் சம்மந்தம் இதில் வந்து 400 சைட் இருக்குங்க இதில். அதில் ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு சிலர் வந்து இந்த இடத்தையே நம்பி அதுதான் ஒரு அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் மாட்டம் இருக்குது. ஒரு சிலர் அந்த இடத்த வச்சு சேல் பண்ணி நம்ம பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பல கனவுல இருக்கிறாங்க. ஆனால் வந்து அது எதுவுமே இந்த வக்ஃபு போர்டுனால அது எல்லாமே நின்று இருக்குது, எல்லாமே ஸ்டாப் ஆகி நிற்கிது.
வணக்கங்க. நாங்கள் வந்து அவினாசி தாலுக்கா கருவலூர் வில்லேஜுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்களுடைய பூமி வந்து விவசாய பூமிங்க. அது பக்கத்தில் வந்து மனைப்பிரிவுகளாகவும் பிரிச்சிருக்கிறாங்க. நாங்கள் 98இல் வந்து அந்த பூமியை வாங்குகிறோம், கிரையம் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் வந்து 2022இல் இந்த பிரச்சனைகள் வந்து, அதாவது வக்புக்கு இந்த பூமியெல்லாம் வந்து வக்பு வாரியத்துக்கு உரியது அப்படிங்கிற மாதிரி பதிவுத்துறையிலேருந்து ஒரு தகவல் வருது. அப்போ நாங்கள் வந்து இது இத்தனை காலமாக வந்து எல்லாம் தனிப்பட்ட நபர்களுக்கு தானே இருந்திருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விவரத்தெல்லாம் வந்து வருவாய்த்துறையிலையும் கேட்டோம். அவங்களும் வந்து எல்லாம் உங்கள் பெயர்களில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் பதிவுத்துறையில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வக்பு வாரியத்துக்கு சொந்தமானது அப்படிங்கிற மாதிரி பதிவுத்துறை அதிகாரி வந்து சொன்னாங்க. நாங்கள் இது குறித்து வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட நேரில் போய் மனு கொடுத்து அவங்க வந்து எங்களை வந்து அந்த வில்லேஜ்லேருந்து சம்மந்தப்பட்டவங்க எல்லாத்தையுமே விசாரணைக்கு வர சொல்லியிருந்தாங்க. ஆவணங்களெல்லாம் கொண்டு வர சொல்லியிருந்தாங்க. அப்போ ஆவணங்களை வந்து நாங்களும் கொண்டு போயிருந்தோம். எங்களுடைய வில்லேஜ் அதிகாரி, அதாவது கிராம நிர்வாக அதிகாரி, நில அளவையர், சர்வேயர், அவங்களும் வந்து எல்லா ஆவணங்களையும் கொண்டு எடுத்துட்டு மாவட்ட ஆட்சியருக்கு டிஆர்ஓ முன்னிலையில் வந்து விசாரணைக்கு வந்திருந்தாங்க. அப்போ டிஆர்ஓ வந்து எல்லா வந்து ஆவணங்களெல்லாம் வாங்கி பார்த்துட்டு வக்பு வாரியத்திலேருந்து வந்திருந்தாங்க. அவங்களையும் வர சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து எந்த ஆதாரங்களும் கிடையாதுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு முன்னோர்கள் வந்து வச்சுருந்தாங்க அப்படிங்கிற ஒரு வாய் வழியான ஒரு செய்தி மட்டும்தான் சொல்கிறாங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய அனைத்து ஆவணங்களும் எங்களுடைய பெயர்கள்லையுமே எங்களுக்கு முன்னால் இருந்த பெரியவங்க பெயர்கள்லையும் தான் இருக்குது. அப்போ இதை வந்து டிஆர்ஓ வந்து எல்லாம் விசாரிச்சுட்டு அப்புறம் வந்து ஒரு விசாரணை அறிக்கை வந்து கொடுக்குறாருங்க. என்னென்னா, வக்பு வாரியத்திற்கு வந்து எந்த ஆதாரங்களும் கிடையாது, எல்லாமே தனிநபர் பெயரில் தான் இது வரைக்கும் ஆவணங்கள் வந்து பதிவாயிருக்குது. அதனால வந்து மக்களுக்கு வந்து இது ஒரு பெரிய சட்ட சிக்கலை வந்து உருவாக்கி இருக்குது, மன வேதனையும் உருவாகி இருக்குது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து இதனால ஏற்படும் அப்படின்னு வந்து டிஆர்ஓ என்ன செய்யறாருங்க அப்படின்னா, எல்லா ஆவணங்களையும் வந்து ஆய்வு செய்து அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு பரிந்துரை கடிதம் சம்பந்தப்பட்ட துறைகளுக்கெல்லாம், எது இருக்குங்கன்னா சார் பதிவாளருக்கு, சார் ஆட்சியருக்கு, மாவட்ட பதிவாளருக்கு, மண்டல பதிவாளருக்கு, இது சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு பரிந்துரை கடிதம் கொடுக்குறாரு. அதில் என்ன குறிப்பிட்டிருக்கிறாங்கன்னா, வக்பு வாரியத்துக்கு வந்து இது எந்த நிலமும் இந்த நிலமெல்லாம் வந்து சொந்தம் கிடையாது, இதெல்லாம் இவங்களுக்கு தான் சொந்தம், எல்லா ஆவணங்களும் இவங்க பெயரில் தான் இருக்குது, அதனால இந்த ஏற்படுத்தி இருக்கிற பதிவு தடையை வந்து உடனடியாக பதிவு தடையை நீக்கணும் அப்படின்னு சொல்லி பரிந்துரை கடிதம் மாவட்ட ஆட்சியர் வந்து எல்லா துறைகள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் அனுப்பி வச்சிருக்கிறாரு. இதை போய் எங்களுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த பதிவு கடிதத்தை கொண்டு போய் நாங்கள் பதிவுத்துறையில் கேட்டால் இது எங்களுக்கு தெரியாது, நீங்கள் கலெக்டரை போய் பாருங்க, இது நம்ம தாசில்தாரை போய் பாருங்க அப்படின்னு சொல்லி அலக்களிக்கிறாங்க. அதாவது என்னன்னா முறையான பதில் இல்லைங்க. என்ன சொல்றாங்க, இது எங்களுக்கு தெரியாது, இது எங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, நீங்கள் அங்கே போன எங்களை கலெக்டர் ஆஃபீஸில் போய் கேட்டீங்களே அவங்கள போய் கேளுங்க, எங்களுக்கு இது தெரியாது, எங்களுக்கு கடிதம் வரல அப்படின்னு சொல்றாங்க. நாங்கள் அதை அந்த பரிந்துரை கடிதத்தையே அவங்ககிட்ட காமிச்சு தான் கேட்டோம்.
என்ன செய்யறாங்கன்னா எங்களுக்கு பதில் சொல்ல முடியாது, எந்திரிச்சு வெளியில போயிடுறாங்க. அப்ப நான் இது மாதிரி எத்தனை நடம் வந்து நாங்கள் போய் போய் வந்து ஒவ்வொரு துறையிலையும் போய் முறையிடுறதுங்க. அதாவது வந்து சரியான ஆவணங்களை வச்சிருக்கிற மக்களை வந்து இவ்வளோ அலக்கழிச்சா இதை செய்யறது யாருங்க? எல்லாமே அரசு துறை அதிகாரிகள் தான். அரசு வந்து இதுக்கு வந்து உடனடியான ஒரு முறையான தீர்வை வந்து மக்களுக்கு வழங்கணும், பதிவு தடையை வந்து நீக்கணும். அதுதான் வந்து தீர்வு. வேற வந்து அடுத்தடுத்து வந்து சிக்கலை உருவாக்கக்கூடிய இதில் தான் அரசு துறை அதிகாரிகள் வந்து செயல்படுறாங்க. அதனால இந்த பத்திர பதிவு தடையை வந்து உடனடியாக நீக்கி மக்களுடைய அனைத்து கஷ்டங்களையும் வந்து தீர்த்து கொடுக்கறது வந்து தமிழக அரசோட வேலை தாங்க. ஏன்னா மக்களுக்கு உண்டான பிரச்சனைகள் தீர்க்கறதுக்கு தான் அரசு. அப்ப அதையே வந்து இவங்க புதுசு புதுசாக உருவாக்குறாங்க.
வணக்கம். நம்ம இப்போ இருக்கிற இடம் பாத்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் அவிநாசி செம்பிநல்லூர் கிராமத்துல இருக்கிறோம். இங்க பாத்தீங்கன்னா இந்த வக்ஃப் வாரியம் வந்து ஒரு 10க்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலத்துல இப்ப எங்களுடைய நிலம் அப்படின்னு சொல்லி பதிவு தடை ஏற்படுத்திருக்காங்க. இந்த பதிவு தடை ஏற்படுத்தினதுனால இந்த பகுதி மக்கள் எந்த ஒரு இந்த பதிவு பரிவர்த்தனையும் செய்ய முடியாம அவங்களுக்கான எந்த ஒரு அரசு திட்டத்தையும் பெற முடியாம ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிறாங்க. இந்த நிலத்தை வாங்குறதே வந்து இங்க இருக்கக்கூடிய சாதாரண ஏழை எளிய மக்கள். இங்க இருக்கக்கூடிய நிலைமை பாத்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட 2 சென்ட், 3 சென்ட், 4 சென்ட் இங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் இந்த மாதிரி தான் வாங்கியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு வாங்கின நிலத்தை முறையா பயன்படுத்துறதுக்கு இல்லாம வக்ஃபு வாரியம் வந்து தடை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வக்ஃபு வாரியம் கொடுத்த மனுவை வாங்கி இந்த பதிவுத்துறை வந்து எந்த ஒரு முறையான விசாரணையும் செய்யாம தடை பண்றாங்க. இப்ப நம்ம வந்து ஒரு பதிவு தடை ஏற்படுத்தணும்னா அதுல பாத்தீங்கன்னா உரிய நீதிமன்ற வழிகாட்டல், நீதிமன்ற உத்தரவு இருந்தா மட்டும்தான் வந்து பதிவு தடை ஏற்படுத்துவாங்க. ஆனா இந்த வக்ஃபு வாரியம் தனக்கான உரிமைன்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு முறையான மூல ஆவணங்களும் இல்லாம சட்டவிரோதமாக இனாம் ஒழிப்பு சட்டத்தின் மூலியமாக இந்த நிலங்கள் எல்லாம் இனாம் ஒழிப்பின் மூலியமாக ஒழித்து ரயத்துவாரி பட்டாவாக கொடுத்து விவசாயிகள் உழுது கொண்டிருந்து அதை 1990க்கு பின்பு இதை வந்து மனை இடங்களாக ரங்காநகர் என்ற மனை இடங்களாக பிரிச்சு அதை விற்பனை செஞ்சிருக்காங்க. அந்த இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 25 வருஷமா இதெல்லாம் நடந்துட்டு இருந்திருக்கு. அந்த 25 வருஷமா நடந்த இடத்துல இன்னைக்கு வந்து பலர் வந்து வாங்கி வீடு கட்டுறாங்க, பல்வேறு பயன்களுக்கெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இதுல இந்த வக்ஃபு வாரியம் வந்து இதை பண்ணிருக்கிறது வந்து முழுக்க முழுக்க சட்டவிரோதம். வக்ஃபு வாரியம் தனக்கான நிலத்தை எடுக்கிறது பிரச்சனை இல்லை. ஆனா இனாம் நிலம் அப்படின்ற வகையில வரக்கூடிய அதுவும் அரசு வந்து வகைப்பாட்டை மாத்தி முழுமையாக மக்களுக்கு கொடுத்த அந்த நிலங்களை எல்லாம் வந்து எடுக்க முயற்சி செஞ்சுட்டு இருப்பது முழுக்க முழுக்க சட்டவிரோதம். இது குறித்து வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்தோம். திரும்ப வந்து இது தொடர்பா வந்து மாவட்ட வருவாய் அலுவலர் முழுமையான விசாரணை செய்து இது தொடர்பா எந்த ஒரு உரிமை ஆவணமும் வந்து வக்ஃபு வாரியத்துக்கு இல்ல, மக்களிடம் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதனுடைய அறிக்கை வந்து பதிவுத்துறைக்கு அனுப்பிச்சிருந்தாரு, வக்ஃபு வாரிய தலைவருக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல, பதிவு தடை நீக்கவும் இல்லை.
அதே போல ஜேபிசி கமிட்டி பாராளுமன்ற குழு வந்து வந்திருந்தாங்க. அதாவது வக்ஃபு வாரிய மசோதா திருத்தம் தொடர்பா வந்திருந்தாங்க. அந்த குழுகிட்ட கொடுத்திருந்தோம். அந்த குழுல கொடுக்கும்போது அந்த கூட்டுக்குழுவுல வந்து இருந்த இந்த தொகுதியினுடைய எம்பியான ஆர் ராசா அவர்கள் எல்லாம் இருந்தாங்க. அவர் வந்து இங்கிருந்த பகுதியெல்லாம் பதிவு தடையெல்லாம் நீக்கிட்டோம், நாங்களாம் அந்த மாதிரி எதுவுமே செய்யலினாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கும் நிலைமை என்னன்னா இங்க இருக்கக்கூடிய பதிவு தடை நீக்கவே இல்லை. வெறும் மக்களிடம் கேள்விக்கு பொய்யை சொல்லி ஏமாற்றி கொண்டு இருக்கக்கூடிய இது போன்ற இந்த பகுதி எம்பி எல்லாம் ஓட்டு கேட்கறதுனா மட்டும்தான் இங்க வர்றாங்களே தவிர இங்க இருக்கக்கூடிய மக்களின் எந்த பிரச்சனையும் தீர்க்கிறதுக்கு வருவதே இல்லை. நம்ம அவங்க இடத்துக்கு போய் இதை கொடுத்தாலுமே கண்டுக்கிறதே கிடையாது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலப்பவும் கூட உண்ணாவிரத போராட்டம், தேர்தலை புறக்கணிக்க போறோம்னு சொல்லிட்டு போராட்டத்தை முன்னெடுத்தப்பவும் கூட அப்பவுமே இந்த வட்டாட்சியர் மூலியமாக கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி உரிய முறையில தீர்வு காண்ற பதிவு தடை நீக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனால் இதுவரையும் நீக்கப்படவில்லை. உரிய ஆவணமும் இல்லாமல் ஆதாரமும் இல்லாமல் தொடர்ந்து இது போன்ற வக்ஃபு வாரியமும் பதிவுத்துறையும் அராஜக போக்கில் ஈடுபட்டு சாதாரண ஏழை எளிய மக்களின் அந்த வீடு கட்டி குடியிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாழ்நாள் எண்ணத்தையே சிதைக்கக்கூடிய வகையில இது போன்ற செயலெல்லாம் இருக்கு. இதை உடனடியா வந்து அரசு கவனத்தில் எடுத்துக்கிட்டு இந்த பதிவு தடையை நீக்கணும். சாதாரண மக்கள் கடன் வாங்கக்கூடிய உரிமையோ வீடு கட்டக்கூடிய உரிமையோ அரசின் மூலியமாக அரசினிடமிருந்து வரக்கூடிய வீடு கட்டும் திட்டமாகட்டும் பல்வேறு திட்டமாகட்டும் பயனுடைய மக்களுக்கு பயன்படும் வகையில போய் சேர்றதுக்கு வந்து உதவணும்னு இங்க கேட்டுக்கிட்டு இந்த மக்கள் சார்பா தெரிவிச்சுக்கிறேன். நான் சதீஷ்குமார்.